வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு பொழைச்சா இவனை மாதிரி பொழைக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கே ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கான மே மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பான பதிவாக பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, இந்த பதிவு ராசி மற்றும் லக்கணம் உத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாத நண்பர்களுக்கு பொருந்துங்க. இந்த மாதம் கன்னி ராசிக்கான கிரகங்கள்னு பார்த்தா ராசியிலே கேது பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான், களத்திரஸ்தானத்தில் புதன் பகவான், ராகு பகவான், செவ்வாய் பகவான், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் சொல்லிட்டு மே மாதத்துக்கான கிரக நிலைகள் இருக்குங்க. இந்த மாதத்துக்கு கிரக மாற்றங்கள்னு பார்த்தா 1ஆம் தேதியே குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. சூப்பர். 13 அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து அவரும் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 20/5/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து அவரும் பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. 24 அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து அவரும் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 31/5/24 மாத கடைசியில் செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. இதுதான் அந்த மாதத்துக்குண்டான கிரகநிலை கிரக மாற்றங்கள். இப்போது பொது பலன் என்ன பார்த்துருவோம், பார்த்துட்டு நட்சத்திர பலன் என்ன பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் கன்னிராசி நண்பர்கள் நிறைய பேர் நம்முடைய பதிவை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க. ஸோ ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. இந்த மாதத்துக்கான பலன்னு பார்த்துட்டா இந்த மாதம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு எதையுமே நீங்கள் வாங்க வேண்டியதில்லை, கஷ்டப்பட்டு எதையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. தானாக கிடைக்கிற மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய மாதம்னு சொல்லலாம். நீங்கள் வீணாக எதுக்கும் போட்டு மனசை போட்டு ஓலட்டிட்டு கவலைப்பட்டுட்டு டென்ஷன் ஆகிட்டு இருக்க வேண்டிய காலமெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இனிமேல் எதுக்கும் கவலை வேண்டாம். ஆனால் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது மட்டும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு முன்னேற்றி விடுறேன்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்கள் ஓவராக ரிஸ்க் எடுக்கிறது கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். செய்யுங்க, வேண்டான்னு சொல்லல, கண்டிப்பாக கவனமாக செய்ய வேண்டிய காலமாக இருக்குங்க. உங்களுடைய தொழில், பிஸ்னஸ்ஸு, நீங்கள் எந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இந்த மந்த நிலை மாறுங்க, விற்பனை அதிகரிக்கும். இத்தனை நாளாக விற்காத தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கும். இத்தனை நாளாக விற்காமல் இருந்திருக்கும், விற்று முடிச்சதுக்கப்புறம் கேட்பாங்க, இனிமேல் அந்த சரக்கை ஆர்டர் போடவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இனிமேல் திரும்ப வந்து ஏங்க அந்த பொருள் இருக்கா, அந்த ஸ்டாக் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் எதை கொடுத்தாலும் வந்து தங்கமாக பொண்ணாக மாற்றக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்குங்க. இத்தனை நாளாக கொடுத்த பணமெல்லாம் கிடைக்காதுன்னு நினச்சிருப்பீங்க. அவங்களாம் வந்து ஏங்க உங்களுக்கு நான் பணம் தரணுங்க, 1000 ரூபா தரணுங்க, 50,000 தரணுங்க, இந்தாங்க பிடிங்க, இப்போ தான் பணம் வந்துச்சுங்க அப்படின்ட்டு பழைய பாக்கிகள் வந்து வசூலாகுங்க. வேலையில் இருக்கிறவங்க அவங்களுடைய சமயோஜித புத்தியால் வேலையை சூப்பராக திறமையாக பண்ணி முடிப்பீங்க. அதுக்கான பாராட்டு, பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு கிடைக்கக்கூடிய மாதமாகவும் அல்லது எதிர்காலத்தில் கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு அடித்தளமாகவும் இருக்குங்க. குடும்பத்தில் அப்படியே தென்றல் மாதிரி இருக்குது குடும்பம், அப்படியே சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்குது குடும்பம். ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக நம்முடைய சொந்தக்காரங்களாம் வீட்டுக்கு வருவாங்க. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்னதாக மன வருத்தங்கள் வரங்கனால அது எல்லா குடும்பத்துலேயுமே இருக்கும், வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை பெருசாக நினச்சிக்க வேணாங்க, சண்டை போட வேணாங்க. நீ பெருசாக நான் பெருசான்னு சண்டை போட வேணாம், விட்டு கொடுத்து போங்க.
பிள்ளைகளை வந்து கவனிச்சுக்குங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன படிக்கிறாங்க, அவங்கள எப்படி முன்னேற்றுறது, இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், மனசு மனநிலை மாறும், அவங்களும் வந்து ஹாப்பியாக பெரிய அளவு டெவலப் பண்ணிடலாம். பெண்களுக்கு பொதுவாகவே சூப்பராக இருக்குங்க. செய்கிற பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, செய்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாமே வந்து பல மடங்கு வெற்றிகளை, பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மனம் மகிழும்படியான மாதமாக, மனம் மகிழும்படியான சுப நிகழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நிறைய நல்ல பேர் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி, பண வரவு சூப்பராக இருக்குங்க. புதிய சொத்து வாங்குவீங்க, புதுசாக கார் வாங்குவீங்க, புதிய வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நீங்கள் பெரிய அளவில் முன்னேறத்துக்கு இந்த மாதம் ஒரு அடித்தளமாக இருக்கும். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பணம் வருது இப்படியே இருக்கலாம்னு நினச்சிக்காதீங்க. வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒரு பெரிய அளவில் உயரத்துக்கு போங்க. அரசியல்வாதி நண்பர்களுக்கு பணவரவு சூப்பராக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள், எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும். தொண்டர்களாக இருந்தாலும் சரி, மேலிடமாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத பேச்சு பேச வேணாம். அடுத்தவங்களை பற்றி, அடுத்தவங்களோட நியாயத்தை அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறத நிறுத்திக்கங்க. பதவி உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சதுக்கப்புறம் மக்களுக்கு சூப்பராக நல்லது பண்ணி நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் செஞ்சு ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். மாணவர்களுக்கு நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு பழகும்போது கேர்ஃபுல்லாக பழகுங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தாலுமே நீங்கள் விளையாட்டில் காட்டக்கூடிய ஆர்வத்தை படிப்பில் காட்டிங்கன்னா தான் நீங்கள் பெரிய அளவில் ஜெயிக்க முடியும். அதனால் விளையாட்டில் ஆர்வத்தை குறைச்சிட்டு நல்லா படிச்சிங்கன்னா வருங்காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. நிறையா என்டர்டைன்மெண்ட் உள்ள நிகழ்ச்சியில் கலந்துக்குவீங்க. வெளியே போகிறது, டூர் போகிறது, ஒரு கேம் சென்டர் போகிறது, இந்த மாதிரி சூப்பராக மனசு மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனால் எதை பண்ணாலுமே சரி நிதானமாக இருக்கணும். ஒரு வண்டி ஓட்டுறீங்க, பைக் ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க, எதை பண்ணாலும் சரி நிதானமாக இருக்கணும். பொதுவாக அந்த வெயில் காலத்தில் இந்த ஆறு, குளம், குட்டையிலெல்லாம் குளிக்க போகும்போது ரொம்பவுமே பாதுகாப்பாக பெரியவங்களை கூப்பிட்டு போகிறது ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குங்க. நண்பர்களே, இப்போ வந்து ஒரு பொது பலன் பார்த்தோம். இப்போ நட்சத்திர பலன்னு பார்த்தா உத்திரம் 2, 3, 4 பாத நண்பர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையா நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மன நிம்மதியாக இருக்கும். நிறைய டூர் போகக்கூடிய காலமே இருக்கும். புனித பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது வெளியே வந்து இன்ப சுற்றுலா மாதிரி இருந்தாலும் சரி, அதன் மூலமாக மனசு மகிழ்ச்சியாக இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் பிஸ்னஸில் துணிச்சலாக எதையும் பண்ணி பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு இருந்த பிரச்சனை வந்து பகை நீங்கக்கூடிய மாதமாக, உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய மாதமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த சிக்கல்கள் தீரும். பண வரவு அதிகமாகும். அரசாங்கம் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். லோன் கிடைக்கும். இந்த பட்டா சிட்டா மாற்றுறது, இந்த பத்திரப்பதிவில் இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் வெளியூர் போனீங்கன்னா போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பயணம் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்குங்க. சித்திரை 1, 2 பாத நண்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த தொய்வு நிலை, மந்த நிலை மாறி விறுவிறுப்பாக சூப்பராக நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும்.
பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்துலேருந்து தீர ஆரம்பிச்சிரு படிப்படியாக. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு அங்கே இருந்த டென்ஷன், மன அழுத்தம், பணி சுமை அது எல்லாமே குறைஞ்சி ஒரு ஆரோக்கியமான மனநிலையோடு நீங்கள் தொழில் பார்க்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கிறனால உபயோகப்படுத்திக்கங்க. இந்த மே மாதம் பொதுவாகவே நல்லா இருக்குது. இதை வந்து இன்னுமே ஒரு சிறப்பான மாதமாக மாற்றிக்க முடியுமானா கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கான வழிபாடுன்னு பார்த்தா பிரதோஷ வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கான தடை தாமதங்கள் குறையுங்க. அதே போல் ஐயப்பன் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது சகல தோஷங்களும் நீங்கும். சொத்து சம்பந்தமாக இருந்தக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகக்கூடிய காலமாகும். அதன் மூலமாக இழந்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறதுனால பிரதோஷ வழிபாடு, அதோட ஐயப்பனுடைய வழிபாடு, இந்த ரெண்டு வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய மாதமாக அந்த மாதத்தை மாற்றிக்கிங்க. மாற்றிட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக மாறிடுங்க. இதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஏழை குழந்தைகளுக்கு நீங்கள் படிப்புக்கு உதவி செய்கிறது ஒரு மிகப்பெரிய பரிகாரம் இருக்கும். அதே போல் ஆதரவற்ற முதியவர்களுக்கு நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம், அல்லது மருத்துவ உதவிகள் ஏதாவது நீங்கள் செய்யலாம். மருந்து மாத்திரை வாங்கி தரத்துக்கு ஆள் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்களுக்கு ஒரு மருந்து மாத்திரை வாங்கி கொண்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி முதியோர்களுக்கு நீங்கள் செய்யும்போது இந்த மாதம் ஒரு சிறப்பான பரிகாரமாகவும் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கிறனால இதை வந்து ஒரு வாழ்வியல் பரிகாரமாக நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதம் மட்டும் செய்யணுமான்னு இல்லை, உங்களால் உதவி அப்படிங்கிறது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எப்பெல்லாம் முடியுமோ வாய்ப்பு கிடைக்கும்போது வருங்காலத்தில் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த வாழ்க்கையவே வந்து சிறப்பானதாக செழிப்பானதாக மாற்றுறதுக்கு இந்த மாதம் ஒரு அடித்தளமான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக இந்த மாதத்தை உபயோகப்படுத்திக்கங்க. கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தா 7ஆம் தேதி 8ஆம் தேதி இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளுங்கிறது திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 நாளும் பொதுவாகவே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளுங்கிறனால ஒரு நல்லது செய்யும்போது இந்த 3 நாள் ஏதோ ஒரு நாள் செலக்ட் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, நகை எடுக்கிறீங்க, திருமணம் சம்பந்தமாக நீங்கள் வரன் ஏதாவது பார்க்குறீங்க, இதுக்கெல்லாமே வந்துட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள், இப்போ நடந்த குரு பெயர்ச்சி நடந்திருக்கு, இப்போ குருவோட இருப்பு எங்கே இருக்குது, இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணிவிட்டு சுய ஜாதகத்தின்படி நீங்கள் நடக்கும்போது இப்போ நாம் ஒரு 100% ஜெயிக்கிறோம் அப்படின்னா ஒரு 200%, 300% இன்னும் பெரிய அளவில் ஜெயிக்க முடியும். ஸோ உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் கண்டிப்பாக இருந்திருக்கு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.